வணக்கம் அன்பு நண்பர்களே, தமிழக அமைச்சரவையில மிக முக்கியமான மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கு. இதுல புதிய அமைச்சரா மனோ தங்கராஜ் மீண்டும் சேர்க்கப்பட்டிருக்கார். ஏற்கனவே தமிழகத்துல பால்வளத்துறை அமைச்சரா, ஐடி துறை அமைச்சரா இருந்தவர் மனோ தங்கராஜ். மீண்டும் அவருக்கு மறுவாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கு, மீண்டும் அமைச்சராக இருக்கார். மனோ தங்கராஜ் மீண்டும் அமைச்சர் பட்டியலில் இடம் பிடித்தது எப்படி அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பேச போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். kanyakumari மாவட்டத்துல பத்மநாபபுரம் சட்டமன்ற தொகுதி, அந்த சட்டமன்ற தொகுதியில இரண்டாவது முறையாக வெற்றி பெற்றவர் தான் மனோ தங்கராஜ் அவர்கள். மனோ தங்கராஜ் அவர்களை பொறுத்த வரைக்கும் எதிர்கட்சி வரிசையில் இருக்கிற பொழுதே ஏராளமான சுற்றுச்சூழல் சார்ந்த போராட்டங்களை முன்னெடுத்தவர். ரொம்ப குறிப்பா சுற்றுச்சூழல் சார்ந்து தமிழக சட்டமன்றத்தில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களிலேயே சுற்றுச்சூழல் சார்ந்த அதிக புரிதல் கொண்டவர் அப்படின்னு நம்ம மனோ தங்கராஜ் அவர்களை குறிப்பிடலாம். ரொம்ப முக்கியமா கூடங்குளம் அணு உலை எதிர்ப்பு போராட்டம் தீவிரப்பட்டிருந்த நேரத்துல கூடங்குளம் போராட்ட களத்திலையும் முன்வரிசையில நின்றிருந்தாரு மனோ தங்கராஜ் அவர்கள். அது மட்டும் இல்லாம ஏராளமான அவர் எதிர்கட்சி எம்எல்ஏவா இருக்கிற பொழுதே சரி, பிளாஸ்டிக் ஒழிப்பா இருக்கலாம், வனங்களை பாதுகாக்கணுங்கிறதா இருக்கலாம், தண்ணீர் சேமிப்பா இருக்கலாம், இப்படி ஒவ்வொன்றுக்கும் பலகட்டமான விஷயங்களை, போராட்டங்களை, மக்கள் மத்தியில விழிப்புணர்வை முன்னெடுத்த வகையில சுற்றுச்சூழல் தளத்துல பலராலும் கவனிக்கப்படக்கூடிய இடத்துல இருந்தாரு மனோ தங்கராஜ். அதெல்லாம் மட்டும் இல்லாம அவர் எதிர்கட்சி எம்எல்ஏவா இருக்கிற பொழுது மிக முக்கியமா குமரி மாவட்டத்துல குவாரிகளால கொள்ளை போகக்கூடிய இயற்கை வளங்களை மையப்படுத்தி ஒரு டாக்குமெண்ட்ரியே எடுத்து வெளியிட்டிருந்தார். இப்படி ஏராளமான சுற்றுச்சூழல் பணிகளை கவனம் செலுத்தி வந்து எதிர்கட்சி வரிசையில மிகவும் முக்கியமான இடத்துல கவனம் பெற்றிருந்தாரு மனோ தங்கராஜ். நாகர்கோவில், kanyakumari, பத்மநாபபுரம் சட்டமன்ற தொகுதிகள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒதுக்கப்பட்டிருந்துச்சு. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் திமுக சார்பில் நாகர்கோவில் தொகுதியில போட்டியிட்ட சுரேஷ்ராஜன் தோல்வி அடைந்திருந்தார். திமுக சார்பில் kanyakumari தொகுதியில போட்டியிட்டு இருந்த ஆஸ்டினும் தோல்வி அடைந்திருந்தார். அதனால இரண்டாவது முறை சட்டமன்ற உறுப்பினராக தேர்வாகி இருந்த மனோ தங்கராஜுக்கு அமைச்சர் வாய்ப்பு கிடைச்சிச்சு. மனோ தங்கராஜ் அவர்கள் சுற்றுச்சூழல் குறித்த புரிதல் உள்ளவர் அப்படிங்கிறதுனால இயற்கை வளங்கள் பாதுகாப்புல அதீத கவனம் செலுத்துவாரு அப்படின்னு நம்பிட்டு இருந்தாங்க பலரும். ஆனா அவர் கையை மீறி சில விஷயங்கள், இயற்கை வளங்கள் கபலீகரம் செய்யப்படக்கூடியது சில விஷயங்கள் நடந்துட்டு தான் இருந்துச்சு. ஆனால் அவர் கையை மீறி அப்படின்னு நம்ம எந்த அளவுல குறிப்பிடுறோம்னா, அவர் அதிகாரமிக்க அமைச்சர் பதவியில் இருந்தாலும் கூட அவர் அமைச்சராக இருக்கிற பொழுதும் குமரி மாவட்டத்துல கனிம வளங்கள் அதிக அளவுல சென்று கொண்டிருப்பதும் கேரளாவுக்கு போறதும் தொடர்ந்த வண்ணம் தான் இருந்துச்சு. இதனால மக்கள் மத்தியில அவருக்கு ஏற்கனவே இருந்த குட் இமேஜ்ல கொஞ்சம் சரிவா இருந்தாலும் கூட திமுக ரொம்பவே கொள்கை பிடிப்போட இயங்கிட்டு இருந்தார். ரொம்ப குறிப்பா பாஜகவுக்கு எதிராக ரொம்ப தீவிரமா களமாடினார். kanyakumari மாவட்டம் பாஜக வலுவாக இருக்கக்கூடிய மாவட்டம், அதனாலேயே அவருக்கு எதிராக பாஜகவினரும் முஷ்டி முறுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அதை பத்திலாம் எந்த சலனமும் காட்டாம தொடர்ந்து பாஜக எதிர்ப்புல ரொம்ப தீவிரமா இயங்கிட்டு இருந்தார். இப்படியே நிலைமை போய்கிட்டு இருந்தப்பதான் திடீர்னு அவருடைய அமைச்சர் பதவியிலிருந்து விடுவிக்கப்பட்டிருந்தாரு.
அதற்கான காரணங்கள் பலவும் அப்பொழுதே பேசப்பட்டுச்சு. ஸோ அதுல இப்போ அவருக்கு ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கிற நேரத்தில் அந்த பழைய விஷயங்களை நம்ம ரீகால் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். சரி, அந்த நேரத்தில் இப்போ எப்படி மீண்டும் அவருக்கு அமைச்சர் பதவி வழங்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே மனோ தங்கராஜ் அவர்கள் கனிமொழி அவருடைய தீவிர ஆதரவாளர். அந்த நேரத்துல இப்பொழுது மீண்டும் அவர் அமைச்சரவையில் இடம்பெற்றிருக்கிறதும் கூட கனிமொழி அவர்களுடைய சிபாரிசு இதுல மிக முக்கியமா இருந்ததா சொல்லப்படுது. அதெல்லாம் மட்டுமில்லாம மனோ தங்கராஜ் அவர்கள் பதவியிலிருந்து விடுவிக்கப்பட்ட காலத்திலேயே சுற்றுச்சூழல் ஆர்வலரா, மனித உரிமை ஆர்வலரா இருக்கக்கூடிய பலரும் மனோ தங்கராஜை விடுவித்திருக்க கூடாது அப்படின்னு பேச ஆரம்பிச்சிருந்தாங்க. ரொம்ப குறிப்பா மதுரையில ஹென்றி டிபேன் மாதிரியான ஆட்கள் மனோ தங்கராஜ் அமைச்சரா இருந்திருக்கணும் இருக்கணும் அப்படிங்கக்கூடிய குரலை வலியுறுத்தியிருந்தாங்க. அதெல்லாம் மட்டும் இல்லாம அண்மையில சில தினங்களுக்கு முன்பு ஐயாவழி சமய தலைவர் அப்படின்னு சொல்லக்கூடிய பால பிரஜாபதி அடிகளார் அவர் வந்து பாத்தீங்கன்னா ஐயாவழி, அதாவது சாமித்தோப்பில் இருக்கக்கூடிய தலைமைபதியினுடைய ஒரு மிக முக்கியமான நபர். அந்த பால பிரஜாபதி அடிகளாரும் மனோ தங்கராஜ் அவர்களை மீண்டும் அமைச்சராக்கணும் அப்படிங்கக்கூடிய குரலை சில தினங்களுக்கு முன்பு பிரஸ் மீட்டே வைத்து வலியுறுத்தியிருந்தார். அதெல்லாம் மட்டும் இல்லாம சிறுபான்மையினர் கணிசமாக இருக்கக்கூடிய மாவட்டம் kanyakumari. சோ இங்க இருக்கக்கூடிய டயோசிசன் தரப்பினரும் மனோ தங்கராஜ் போன்றவர்களுக்கு நீங்க அமைச்சர் பதவியை மீண்டும் வழங்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு பரிந்துரை கடிதத்தையும் ஒரு கோரிக்கை கடிதத்தையும் முதல்வர் அலுவலகத்துக்கு அனுப்பி வைத்ததா சொல்லப்படுது. இது எல்லாத்துக்கும் மேல மனோ தங்கராஜ் தன்னுடைய செயல்பாடுகள் கிட்டத்தட்ட அவர் வந்து பதவியை இழந்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு மாதங்கள் தாண்டி இருந்தாலும் கூட அவருடைய செயல்பாடுகள், அவர் தொடர்ச்சியா திமுகவுடைய கூட்டங்கள்ல பங்கேற்கிறது, எந்த விதமான சோர்வும் சலனமும் இல்லாம அவரு செயல்பட்டு வந்தாரு. சமூக வலைதளங்கள்ல பழையபடி ஆக்டிவா இயங்கிக்கிட்டே தான் இருந்தாரு. அண்மையில கூட ஒரு ஆங்கில நாளிதழ்ல அவரே கட்டுரை எழுதியிருந்தாரு. சோ அவர் வந்து தொடர்ந்து களப்பணி ஆற்றிட்டு தான் இருக்காரு அப்படிங்கக்கூடிய மதிப்பீடையும் தலைமை திமுக தலைமை செய்ததா மிக முக்கியமா ஒரு காரணம்னு சொல்றாங்க. இது எல்லாத்துக்கும் மேல மனோ தங்கராஜ் அவர்கள் மேல ஒரு சாஃப்ட் கார்னர் உருவாகிறதுக்கு இன்னொரு மிக முக்கியமான காரணம் அதிமுக பிஜேபி கூட்டணி. அது என்ன அதிமுக பிஜேபி கூட்டணி மனோ தங்கராஜுக்கு அமைச்சர் வாய்ப்பு வாங்கி கொடுத்ததுன்னா, தமிழ்நாட்டுல kanyakumari மாவட்டத்துல அதிமுக பிஜேபி கூட்டணிங்கிறது ஒரு சக்சஸ்ஃபுல் கூட்டணியா இருந்திருக்கு. எப்படி கோயம்புத்தூர்ல கடந்த சட்டமன்ற தேர்தலில் பத்து தொகுதியும் அடிச்சாங்களோ அதே மாதிரி kanyakumari மாவட்டத்துல நாகர்கோவில் kanyakumari சட்டமன்ற தொகுதியை பாஜக அதிமுக கூட்டணி கைப்பற்றியிருந்தாங்க. மீண்டும் அதே கூட்டணி உருவாகி இருக்கக்கூடிய நேரத்துல அந்த கூட்டணியை எதிர்கொள்வதற்கு அந்த மாவட்டத்தில் அமைச்சரே இல்லாம இருந்தா சரியா இருக்காது. சோ ஒரு அமைச்சர் தேவை, அந்த அமைச்சர் இருந்தாங்கன்னா பாஜக எதிர்ப்புல ரொம்ப கவனம் செலுத்துவாங்க அப்படிங்கக்கூடிய புள்ளியையும் திமுக தலைமை பார்த்ததா சொல்றாங்க. இன்னொரு பக்கத்துல பார்த்தா திமுகவுடைய பொறுப்பு அமைச்சரா இப்ப தங்கம் தென்னரசு அவர்கள் kanyakumari மாவட்டத்துக்கு இருக்காங்க. தேர்தல் நெருங்குகிறது, அவரும் அவருடைய சொந்த மாவட்டமான விருதுநகர்ல வேலை செய்ய போனோம். ஏற்கனவே இங்க கிழக்கு மாவட்டத்துக்கு சுரேஷ்ராஜன் அப்படிங்கக்கூடிய ஒரு முன்னாள் அமைச்சர், அவருக்கு அண்மையில உணவு கழக தலைவர் பொறுப்பு வழங்கப்பட்டுச்சு. அதே மாதிரி மேற்கு மாவட்டத்துக்கு மனோ தங்கராஜையும் அமைச்சராக்கி விட்டோம்னா கிட்டத்தட்ட இருவரும் ஆக்டிவா செயல்படுவாங்க. இது போக மாவட்ட செயலாளர் மகேஷ் இருக்கிறாரு. சோ வந்து இந்த கலேபர யுத்தங்களுக்கு மத்தியில மனோ தங்கராஜுக்கு ஒரு அமைச்சர் வாய்ப்பு மீண்டும் வழங்கப்பட்டிருக்கு. இதன் மூலமா தேர்தல் இன்னும் பத்து மாதங்கள் பதினோரு மாதங்கள் மட்டுமே இருக்கக்கூடிய நிலையில தேர்தல் வேலையிலும் தீவிர கவனம் செலுத்த முடியும் அப்படிங்கிறதுக்காக இந்த காய் நகர்வு செய்யப்பட்டிருக்கு.
இதெல்லாம் தான் manothangaraj அவர்களுக்கு மீண்டும் அமைச்சர் பதவி வழங்குவதற்கான காரணங்கள். மீண்டும் நல்ல ஒரு அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர். நன்றி, வணக்கம்.